சரி உடுடி சரோசா, ஃபீல் பண்ணாத. வாழ்க்கைன்னா அப்படித்தான் இருக்கும், நாம தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்.
ஆமா, ஆவனா இது ஒண்ணு சொல்லிவிடுவீங்க, வாழ்ந்து பார்த்தா தானே தெரிய கஷ்டம்.
உன் புருஷனோட சேர்ந்து வாழலாம் உனக்கு தான் நஷ்டம், அது முதல்ல ஞாபகம் வச்சுக்க. இங்க பாரு, நானும் தான் ஊரை விட்டு ஓடி போய் என் புருஷனை கல்யாணம் கட்டிக்கிட்டேன். ஆனா நானும் குடும்பத்தோட சேர்ந்து வாழல, ஏகப்பட்ட கஷ்டம் எனக்கும் தான் வந்துச்சு. இந்தா என் அத்தைக்காரியை எடுத்துக்க, என்னை எப்படியாச்சும் அடிட்டி வெட்டி போகணும்னு கங்கணம் கட்டிக்கிட்டு அலையிறா. ஆனா அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு என் புருஷனோட சேர்ந்து வாழ்ந்துட்டு கிடக்கனா அதுக்கு என் காதல் தான் முக்கிய காரணம் பாத்துக்க. நம்ம வாழ்க்கையில காதல் மட்டும் முக்கியம் இல்லை பாத்துக்க, மோதலும் முக்கியம். காதல் மட்டும் இருந்துச்சுன்னா அப்புறம் வாழ்க்கையே கஷ்டமா போயிடும். மோதல் அடிக்கடிக்க வந்தாத்தியா வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். அது முதல்ல ஞாபகம் வச்சுக்க. பூவும் புருஷங்களும் ஒண்ணு, கொஞ்சம் தண்ணி தெளிக்கலனாலும் வாடி போயிடும். கொஞ்சம் விட்டோம்னா அவங்க அப்பா அம்மா கிட்ட ஓடி போயிடுவாங்க. அது முதல்ல ஞாபகம் வச்சுக்க. ஒழுங்கா உன் புருஷனோட சேர்ந்து வாழு. உன் வாழ்க்கை உன் கையில இருக்கு, அது முதல்ல ஞாபகம் வச்சுக்க. புருஷன்கிட்ட அன்பா சொல்லிப்பாரு, அப்பயும் கேட்கலையா அடிச்சு சொல்லிப்பாரு, அப்பயும் கேட்கலையா மிதிச்சு சொல்லிப்பாரு, கண்டிப்பா கேட்பாங்க.
ஆமா, இந்த ஜேம்ஸ் என்னைய மிதிச்சு கொள்ளாம இருந்தா சரி.
நீ தானே ஓடி போய் கல்யாணம் கட்டிக்கிட்ட, எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நீ தான் சமாளிச்சுக்கணும். இப்படி ஏன் உன் அப்பா அம்மாவும் சொல்லுவாங்க, உன் ஃப்ரெண்டு சொல்லுவாங்க, நீ யாருக்கிட்ட உன் குறைய சொன்னாலும் இப்படிதான் சொல்லுவாங்க பாத்துக்க. அதனால அடுத்து உங்ககிட்ட போய் புலம்புறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. நீ ஏன் உன் வாழ்க்கைய பாத்துக்கிட்டு நல்லபடியா வாழ்ற வழியை பாரு.
சரி சின்ன பொண்ணு, அப்ப நான் வாரேன். நீ சொன்னது ஒரு விதத்துல உண்மைதான். பூ கிடைக்கல, பூவுக்கெல்லாம் தண்ணி தெளிக்க முட்டா வாடி போயிடும். கொஞ்சம் விட்டோம்னா என் புருஷன் அவங்க அப்பா அம்மா கூட ஓடி போயிடுவாரு. அவர் போனாலும் பரவாயில்லை, கூட என்னையும் இழுத்துட்டு போனா நல்லா தான் இருக்கும். ஆனா இதைய விட்டுட்டு போயிட்டாருன்னா என்ன பண்றது? அதனால முதல்ல நான் ஊருக்கு போய் அந்த மனுஷன் என்ன பண்றாருன்னு போய் பாக்குறேன்.
இது புத்திசாலித்தனம்.
என்ன பண்றது, இம்புட்டு நாளா நீ அங்க பக்கத்துலயே கடந்தே, ஏதாச்சும் ஒண்ணு அடிக்கடிக்கு வந்து உன்னைய பார்த்து பேசிட்டு போவேன். இப்போ இந்த ஊருக்கு வந்துட்டியே, பச்சைக்கிளியும் அங்க இல்ல, எல்லாரும் என்னைய விட்டுட்டு நீங்க பாட்டுக்கு இங்க வந்துட்டீங்க. என்னமோ என்னைய மட்டும் கண்ணை கட்டி தனியா காட்டுல விட்ட மாதிரி ஆயிடுச்சு என் கதை.
ஏட்டி இப்படி புலம்புற? நாங்க என்ன வேணுன்ற இங்க உட்காந்துருக்கோம். எனக்கும் எங்க அத்தைக்கும் சண்டை இல்ல, அதான் உனக்கு தெரியும்ல, அதனால தான் இங்க வந்திருக்கேன். வேணா மட்டும் நீ ஒண்ணு செய்யி, உங்க அம்மாத்தே அங்க ஊர்ல இல்லையே, உன் புருஷனை கூட்டிக்கிட்டு இங்க பேசாம இங்கேயே வந்து ஏதாச்சும் ஒரு வீடு வாடகை எடுத்துக்கிட்டு கடையை போட்டுக்கிட்டு கடை. இங்க தான் ராணி அக்கா வசந்தி அக்கா எல்லாரும் இருக்காங்கல்ல, அப்புறம் என்ன இங்கே வந்துரு. இல்லாட்டி உன் புருஷனும் ஊர் விட்டு ஊர் வந்தா கொஞ்சம் மனசுலாம் மாறி அவர் குடிக்கிறதுல நிப்பாட்டு வரல. ஒருத்தர் முடிஞ்சு ஒருத்தர் பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா வாழ்க்கையே வெறுப்பாத்தே இருக்கும். கொஞ்சம் ஒரு சேஞ்சுக்கு ஊர் மாறி வீடு மாறி ஆளுங்க சனங்கள்லாம் மாறி இருந்தீங்கன்னா கொஞ்சம் உங்க வாழ்க்கையும் வேற மாதிரி இருக்கும்ல.
நீ சொல்றது கொஞ்சம் சரியாத்தான் பண்ணுதி. நீயும் இங்கதான் இருக்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட்டம் எல்லாரும் இங்க வந்துட்டீங்க. நான் மட்டும் அங்க இருக்கிறது எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு. பேசாம ஜேம்ஸை கூட்டிக்கிட்டு இங்கனே வந்துடுறேன்.
அப்பாடியோ, இப்பதான் உன் மகன் 1000 வாட்டு பல்பாட்டோ பிரகாசமா இருக்கு.
சரி சின்ன பொண்ணு, அப்ப நான் கிளம்புறேன் சரியா? பாய்.
ஏட்டி வீட்டுக்கு வந்து ஒரு வாய் சோத்தி தின்னுட்டு போ.
வேணா வேணாம், வீட்டுக்கு போனா இவளுக்கு சோறு போட்டு அனுப்பணுன்றதுக்காக தானே என்னை தனியா வெளியே கூட்டிட்டு வந்து இப்படி எல்லாம் சொல்லி அனுப்புற. அப்புறம் எதுக்கு மறுபடியும் சாப்பிட வான்னு சொல்லி கூப்பிடுற?
ஏட்டி அப்படிலாம் இல்லட்டி, இந்த வீட்டுல என்ன 10-15 பேரை கிடக்கும் அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது பாத்திக்க. எங்க ஆச்சிலாம் கிடக்கு, எங்க ஆச்சி முன்னாடி வந்து நீ அழுதுகிட்டு உன் சோக கதையெல்லாம் சொன்னீன்னா அப்புறமாட்டிக்கு அவங்க என்னாச்சும் உன்னை பத்தி தப்பா நினைப்பாங்கல்ல. அதனாலதான் உனக்கு தனியா கூட்டிட்டு வந்து இப்படி புத்திமதி சொல்றேன்.
சரி சின்ன பொண்ணு, கிளம்புற நேரம் ஆச்சுல்ல, கடைசி பஸ் விட்டோம்னா அப்புறமாட்டிக்கு நேரம் ஆயிடும். சரியா, பாய்.
ஆ ஆ பார்த்து பத்திரம். ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவா வக்கில்லையா, ஆனா 9 பொண்டாட்டி கேட்கணும். அந்த மாதிரி இல்ல இருக்கு என் வாழ்க்கை. இங்க என் வாழ்க்கையே சரியில்லாம சண்டையில முடிஞ்சிட்டு கிடக்கு. இதுல நான் இவளுக்கு வேற புத்திமதி சொல்லி சமாதானப்படுத்தி அனுப்புறேன். என்ன கொடுமை கடவுளே.
வாங்கம்மா வாங்க.
வணக்கம் சாமி.
வணக்கம் வணக்கம். வந்த விஷயத்த சொல்லுங்கம்மா.
அது வேற ஒன்றும் இல்லை சாமி, என் மருமக ரெண்டாவது தர முழுகாம கிடக்கா. அவளுக்கு சீமந்தம் பண்ணணும். இந்தா இப்போ 9வது மாசம் பிறக்குது. அதனால எந்த நாளில் சீமந்தம் பண்ணலாம்னு ஒரு நல்ல தேதியை பார்த்து குறிச்சு கொடுங்கள.
அதுக்கு என்ன, நாள் பார்த்து சொல்லிட்டா போச்சு. ஜாதகம் ஏதாச்சும் கொண்டு வந்திருக்கீங்களா?
ஆ அதான் அதான் கிளை உலகா, அந்த ஜாதக புத்தகத்தை கொடுல.
இந்தாங்கம்மா.
சாமி, இதை என் மருமகளோட ஜாதக நோட்டு புத்தகம் பார்த்துக்கிடுங்க. இது நல்லா அலசி ஆராய்ஞ்சு பார்த்து அவளுக்கு நேரம் எப்படி கிடக்கு, பிறக்க போற குழந்தையால எங்க குடும்ப வருமானம்லாம் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க. அப்படியே சீமந்தத்துக்கு ஒரு சிறப்பான நல்ல நாளும் சொல்லுங்க.
ஆ ஆ சொல்லுறேன் சொல்லுறேன். ABCD 4 5 10 10 2 20. ஓகே. ஆ சரி. இப்போ வர புதன்கிழமை இல்லாம அதுக்கு அடுத்த புதன்கிழமையில சீமந்தத்தை வச்சுக்கிடுங்க. சிறப்பா நல்லபடியா நடக்கும், எந்த ஒரு பிரச்சனையும் வராது. நல்லபடியா அந்த நாலு நல்ல நாளா இருக்கு, அன்னைக்கே சீமந்தத்தை வச்சுக்கிடுங்க.
ரொம்ப சந்தோஷம் சாமி, நீங்க சொன்ன மாதிரி வச்சிருவா.
இந்த அம்மாவுடைய ஜாதகத்தை அலசி ஆராய்ஞ்சு பார்க்கும்போது இந்த குடும்பத்துக்கு வறுமையினே வாயில வரவே வராது. வர வேண்டிய இடத்துல இருந்து சீரு சனம் பொருள் எல்லாம் வர்றதுனால இந்த குடும்பத்துமே வறுமை இல்லாம நல்லபடியா போகுது. ஆமாவா இல்லையா?
ஆமாங்க சாமி, என் மருமக அவங்க அம்மா வீட்டுல இருந்து அடிக்கடிக்கும் அரிசி பருப்புலாம் கொண்டாடுவா. அதனால என் குடும்பத்துல கொஞ்சம் கஷ்டம் இல்லை.
கவலைப்படாதீங்க. பிறக்க போற குழந்தையால ஓஹோன்னு நீங்க போலனாலும் ஓரளவுக்கு ஆச்சு எங்க குடும்பம் முன்னேறும். அதனால எந்த ஒரு கவலையும் இல்லை, எந்த ஒரு தோஷமும் இல்லை. சரிங்களா?
ரொம்ப சந்தோஷங்க சாமி. இந்தாங்க சாமி, வர வேகத்துல வெத்தலை பாக்கு வாங்கல பாத்துக்கிடுங்க. வெறும் 201 ரூபாய்க்கே வச்சிருக்கேன். உங்க குருதட்சணையை வாங்கிக்கிடுங்க. அப்ப நாங்க போயிட்டு வரோம்.
ரொம்ப சந்தோஷம், போயிட்டு வாங்க.
ஐயா உலகா, நீ முன்னாடி போ, சாமியார்கிட்ட ஒரு சின்ன சந்தேகம் கேட்டு வந்துடுறேன்.
சரிம்மா, சீக்கிரம் வாங்க.
ஆ சாமி, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
சொல்லுங்கம்மா, என்ன செஞ்சீங்க?
அது வேற ஒன்றும் இல்லை சாமி, என் மருமகளுக்கு முதல்ல பிறந்தது பொம்பளை பிள்ளை பார்த்துக்கிடுங்க. இப்போ மறுபடியும் பொம்பளை பிள்ளை பிறந்துருமோன்னு ரொம்ப பயமா இருக்கு. பிறக்க போறது ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையான்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கவலையப்படாதம்மா, உன் மருமகளுக்கு கண்டிப்பா ஆம்பளை பிள்ளை தான் பிறக்கும்.
நிஜமாவே சொல்றீங்க சாமி, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி என் மருமகளுக்கு ஆம்பளை பிள்ளை பிறந்துச்சுன்னா அடுத்த நிமிஷமே வெத்தலை பாக்கல 500 ரூபாய் உங்களுக்கு வச்சு கொடுத்துறேன்.
நான் சொன்னா கண்டிப்பா பொழைக்குமா, நீ கவலையப்படாத. உன் மருமகளுக்கு ஆம்பளை பிள்ளை தான் பிறக்கும், தைரியமா போ.
ரொம்ப சந்தோஷம் சாமி, என் குடும்ப வாரிசு ஆம்பளை பிள்ளை அடுத்தது வரப்போகுது. ரொம்ப சந்தோஷம் ஆண்டவனே.
என்னங்க என்னங்க, ஆபீஸ்ல இருந்து வந்து ரொம்ப நேரம் ஆச்சோ?
இல்ல இல்ல, இப்பதான் வந்து 5 நிமிஷம் ஆகுது. ஆமா, நீ எங்க போயிட்டு வர? எப்ப பார்த்தாலும் நான் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் வீட்டுக்கு நீயும் வர. அங்க வீட்டுல இருக்கும்போது வேலை வேலைன்னு எந்நேரமே வேலை செஞ்சுட்டே கிடப்ப. இங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் எந்நேரமே வெளியே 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 சுத்திட்டு கிடக்கியா சின்ன பொண்ணு?
சரியா சொன்னீங்க மாப்பிள. இந்தா இவ தினமும் இப்படிதான். நீங்க காலையில ஆபீஸுக்கு கிளம்பி போகும்போது இவளே கிளம்பி போயிடுறா. அப்புறம் மாட்டுக்கு நீங்க வீட்டுக்கு வரும்போது கரெக்டா வீடு வந்து சேர்ந்துடுறா. எங்க போற எங்க வர எதுவும் செய்ய மாட்டேங்கிறா.
டா கிழவி, என்ன என் புருஷன்கிட்ட என்னைய பற்றி இல்லாத போலதான் மோட்டி விட்டு எங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை மூட்டி விடலான்னு பாக்குறியா?
கேட்டியா, நான் எங்க கூட சண்டை முட்டி விட்டேன்? நீ செய்யறத நான் சொல்லிட்டு கிடக்கேன். ஒரு பொண்டாட்டி எங்க போறா எங்க வரான்னு தெரிஞ்சுக்க வேண்டியது ஒரு புருஷனோட கடமை பாத்திக்க. மாப்பிள்ளை தம்பி காலையில வேலைக்கு போயிட்டு சாயங்காலம் தான் திரும்பி வருது. அதுவே அசதியில கிடக்கு. இதுல உன்னைய வர நீ எங்க போற எங்க வரேன்னு இதெல்லாம் கண்டுக்குமா சொல்லு. அதனாலதான் நீ என்ன செய்யறன்றதை நான் மாப்பிள்ளை கிட்ட சொல்றேன்.
என்ன சின்ன பொண்ணு ஆச்சி உன்னை பத்தி என்னென்னமோ சொல்றாங்க, அவங்க சொல்றதெல்லாம் நெசந்தானா? நீ எங்க போயிட்டு வர?
எங்க ஆச்சி தான் சொல்லுதுன்னா நீங்களும் அதை அப்படியே நம்புவீங்களா? நான் எங்க போறேன்? மிஞ்சி மிஞ்சி போனேன் இந்தா பக்கத்துல இருக்கிற ராணி அக்கா வீட்டுக்கு போறேன், இல்ல வசந்தி அக்கா வீட்டுக்கு போறேன். இவங்களோட தான் உட்காந்து கதை அடிச்சுட்டு கிடப்பேன். இல்லாட்டி நான் வேற எங்க போக சொல்லுங்க பாப்போம்.
ஏடி, நம்ம குடும்ப கதையே நாறிட்டு கிடக்கு. இதுல அடுத்தவங்க கூட சேர்ந்துக்கிட்டு மத்தவங்க குடும்ப கதை பேசுறது அநாகரிகமான விஷயம் முடியாது.
அத நீ சொல்லாத. வீட்டுல இருக்கிற வேலையில செஞ்சு முடிச்சுட்டு உடனே வெரசா ஓடி போய் 5 கிழவிங்களும் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு அவ இப்படி இவ அப்படின்னு ஊர் கதையை உலக கதைன்னு வண்டி வண்டியா கதை கட்டி பேசிட்டு கிடப்பீங்க. ஆனா நான் மட்டும் வீட்டுக்குள்ளேயே கிடக்கணும், எங்கேயும் போகக்கூடாது, அப்படித்தானே?
இப்படிதான் நான் என்ன சொன்னாலும் இப்படிதான் பேசுறான். ஒரு வயசுக்கு மரியாதை கூட கொடுக்க மாட்டேங்கிறான்.
சின்ன பொண்ணு ஆச்சி சொல்றது முதல்ல கேளு, அவங்க பேசுறதுதான் சரி. சும்மா அடிக்கடிக்கு கிளம்பி போய் அடுத்தவங்க வீட்டுல உட்காந்துருக்காத, அதெல்லாம் நல்லா இல்லை பாத்துக்க. அப்புறம் அவங்க அந்த வீட்டு ஆளுங்கெல்லாம் உன்னை பத்தி என்ன நினைப்பாங்க?
சந்தோஷமா? இப்ப சந்தோஷமா கிழவி? போதுமா? எப்படி திட்டுறாரு பாரு. இப்போ உனக்கு மனசெல்லாம் குழு குழு குளுந்தாப்புல இருக்கணுமே. என்னை திட்டு வாங்க வச்சுட்டல, சந்தோஷம் தானே உனக்கு இப்போ?
ஏட்டியா, நீ செய்யறதுலாம் நல்லா இல்லைன்னு சொல்லி நான் உன் நல்லதுக்கு தான் சொன்னேன், அதுக்கே இப்படி பேசுறவா?
போதும், என் கூட யாரும் பேசாதீங்க. உங்க ரெண்டு பேர் மேலேயும் நான் கோவமா இருக்கேன்.
சின்ன பொண்ணு, ஒரு வீட்டுல பெரியவங்க சொன்னா அந்த கடவுளே வந்து சொல்ற மாதிரி அதுல 1000 விஷயம் இருக்கும் பாத்துக்க. இப்படி ஆவனா மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டது நல்லா இல்ல.
போதும் நிப்பாட்டுங்க. எங்க ஆச்சி சொல்றாங்களே, நீங்களும் என்னை பிடிச்சி திட்டிட்டு கிடக்கீங்க. உங்களுக்கு உண்மையில என் மேல நம்பிக்கை இல்லை, அப்படித்தானே?
இப்ப நான் என்ன சொல்லிட்டேனே இப்படி சண்டைக்கு எகிரிட்டு வர? சமாதானமா போ.
ஆமா, நீங்க பேசின பேச்சுக்கு நான் தான் எங்கேயாச்சும் போகணும். போகாம இங்கே நின்றுட்டு இருக்கேன் பாரு, என்னைய சொல்லணும்.
சரி சின்ன பொண்ணு, கோச்சிக்காத. உனக்கு பிடிக்குமேனு சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு வந்தேன். சரி சூடாகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டா தானே நல்லா இருக்கும். நீ என்னடா வீட்டுல ஆளே இல்லை, அதனாலத்தே கொஞ்சம் கோவப்பட்டுட்டேன். இதுக்காக நீயும் பதிலுக்கு கோவப்படுற?
என்னது சிக்கன் பிரியாணியா? என்ன இது அதிசயமா இருக்கு?
ஆமா சின்ன பொண்ணு, நீ தானே சொன்னேன் கறினா எனக்கு ரொம்ப பிரியம், ஆனா ஒரு ஞாயிற்றுக்கிழமை அதுவும் கறி மீன் கூட வாங்கி போட மாட்டேங்கிறேன்னு சொல்லி அன்னைக்கு நீ கேள்வி கேட்டல. கறி வாங்கிட்டு வந்து அதை அறுத்து குழம்பு வச்சு சாப்பிட்றதா லேட் ஆகும். அதனால வரும்போதே கடையில உனக்கு பிடிச்ச மாதிரி சிக்கன் பிரியாணியும் சில்லி சிக்கன் 65யும் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
சிக்கன் பிரியாணி சிக்கன் 65 நிஜமாவா சொல்றீங்க?
ஆமா சின்ன பொண்ணு, சூடு ஆறிடுமேனு நான் தான் உள்ள ஆச்சிக்கிட்டே மூடி வைக்க சொல்லியிருக்கேன். நீ வந்ததுக்கு அப்புறம் சாப்பிடலாமேன்னு பார்த்தேன்.
என்னங்க ஒரு 5 நிமிஷம் போல இருப்போம். பச்சை கிளி வந்துட்டோம். பாவம் பசியில அவளை அமுச்சு விட்டுருக்கேன். அவளும் வந்தானா எல்லாரும் சேர்ந்தாப்புல உட்காந்து சாப்பிடுவா.
எங்க அமுச்சு விட்டுருக்க?
அது வந்து இங்கே இந்தா நம்ம மாமாவுக்கு பிடிக்குமேனு மீன் குழம்பு செஞ்சேன். அதுதான் பச்சைக்கிளி கிட்ட சாப்பாடு போட்டு கொடுத்து விட்டுருக்கேன்.
யாரு அப்பாக்கா சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு இருக்கியா?
ஆமாங்க, அந்த மனுஷன் நல்ல சாப்பாடு சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆச்சுன்னு பச்சைக்கிளி சொன்னா மனசே கேட்கல பார்த்து கொடுங்க. அதான் மார்க்கெட்டுக்கு போய் மீன் வாங்கிட்டு வந்து அவருக்காண்டி குழம்பு வச்சு வறுத்து கொடுத்து அமுச்சு விட்டுருக்கேன்.
சின்ன பொண்ணு, நீ வேண்டாத வேலை பாக்குறியோன்னு தோணுது. எங்க அம்மா அங்க இருப்பாங்கல்ல, அவங்கள பத்தி உனக்கு தெரியும்ல?
அவங்களுக்கு தெரியாம தாங்க கொடுக்க சொல்லியிருக்கேன்.
என்னமோ பண்ணு, நான் சொன்னா மட்டும் கேட்கவா போறேன்.
சாரி சாரி, உங்க சண்டையெல்லாம் விட்டுவிட்டு முதல்ல வந்து சாப்பிடுங்க.
ஆச்சி, பச்சைக்கிளி வந்துட்டோமே, அப்புறம் அவளை விட்டுட்டு சாப்பிட்டோம்னா அவன் மனசு கஷ்டப்படும். நீங்க வேணா சாப்பிடுங்க, அவ வந்ததுக்கு அப்புறம் நான் சாப்பிட்டுக்கிறேன்.
இதுக்கு தான் முதல்ல சொன்னேன், அந்த பிள்ளைக்கு ஒழுங்கா சாப்பாடு போட்டு அமுச்சு விட்டுருக்கலாம். அதை விட்டுவிட்டு வவுத்த பட்னியா போட்டு அமுச்சு விட்டு இந்தா இப்ப பாரு, நீயும் பட்னியா கிடக்கா, அவளையும் பட்னியா கிடக்கா. அவ எப்ப வர்றது, இன்னைக்கு எப்ப சாப்பிடுறது? சாப்பாடு வேற தட்டுல போட்டு கொண்டாந்துட்டேன், சூடே ஆறி போடும். சின்ன பொண்ணே.
தா வந்துட்டால.
சை, வீடா இது? ஏன்டா போகணும்னு கிடக்கு. சை.
என்னாச்சு பச்சைக்கிளி? அங்கிள்.
அடடே, வாங்க சம்மந்தி வாங்க. ஏன் அங்கே நிக்கிறீங்க, உள்ள வாங்க.
சின்ன பொண்ணு, இப்ப எதுக்கு இவர் இங்க வந்திருக்காரா?
என்னங்க எல்லாரும் வாங்கன்னு சொல்லும்போது நீங்க மட்டும் எதுக்கு வந்தீங்கன்னு கேக்குறீங்க? அவர் மனசு இது கேட்டா எவ்வளவு கஷ்டப்படும்.
இதுக்குதான் நான் இங்க வரமாட்டேன்னு சொன்னேன். நான் இங்க வந்தது என் பிள்ளைக்கு பிடிக்கல. நான் போறோமா பச்சைக்கிளி.
இருங்க, நீங்க எங்க போறீங்க? சின்ன பொண்ணே, உன் மாமனாருக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வான்னு அனுப்பிச்சு விட்டியே, அந்த இடத்துல என்ன விஷயம் நடந்துச்சு தெரியுமா?
என்னடி என்னாச்சு?
உன் மாமியார் இருக்காங்களே, சை, அவங்க மாமியார் இல்ல, மகா ராட்சசி. சை, கொஞ்சம் கூட மனசுன்றதே கிடையாது அவங்களுக்கு.
என்ன பச்சைக்கிளி என்ன நம்ம சொல்ற, என்னாச்சு?
பாவம் இந்த மனுஷன் பசியில ஆசையாச்ச சாப்பாடு போட்டுக்கிட்டு சாப்பிடலாமேன்னு உட்காந்தாரு. ஆனா உன் மாமியார் காரி அதை பார்த்துட்டு சாப்பாட்டை காய காலால எரிச்சு எட்டி உதச்சி சாப்பாடு கீழெல்லாம் கொட்டி தகாத வார்த்தையில திட்டி, சை, சொல்லவே அவ்வளவு கஷ்டமா இருக்கு. என்னது திங்கிற சாப்பாட்டை சம்மந்தி அம்மா காலால எட்டி உதச்சு விட்டாங்களா? அட கடவுளே. ஆமா, சோறு போடுற தாயே வந்து சொன்னா கூட அவங்கள திருந்த மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க போல. ஒரு மனுஷன் சாப்பிட உட்காரும் போது இப்படியா செய்வாங்க? இந்த மாதிரி ஒரு மனுஷால நான் இது வரைக்கும் என் வாழ்க்கையில பார்த்ததே இல்லை. மாமியார்னா மோசமானவங்கன்னு சொல்லிடுவாங்க, சில பேர் பாசமானவங்க சொல்லி பார்த்திருக்கேன். ஆனா இப்படி ஒரு கொடுமையான ராட்சசிக்காரியை என் கண்ணால இன்னைக்கு தான் பாக்குறேன் பாத்துக்க.
எங்க அம்மா அப்படியே பண்ணாங்க.
அடிச்சே அத்தைக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை. அவங்க இப்படி பண்ணுவாங்க நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. சாப்பாட்டை தட்டி விட்டுறதா தப்பு இல்லையா? அது ஏன் அவங்களுக்கு புரியவே மாட்டேங்குது? சாப்பாடு கொடுக்க வேண்டாம், வீட்டை விட்டு வேணா விரட்டி அமைச்சிருக்கலாம். அதுக்குன்னு இப்படி ஒரு வேலையை பார்த்துருக்காங்களே.
அவங்களுக்கு தெரியாம தான் சாப்பாடு கொண்டு போய் கொடுத்தேன். ஆனா அவங்க எப்படியோ கண்டுபிடிச்சி நாய் மாதிரி மாப்பம் பிடிச்சி பின்னாடியே வந்து பார்த்துட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ண சொல்ற? சரி சாப்பிட்டா சாப்பிட்டுட்டு போக கூட விடணும்ல, அதுவும் விடல. வீட்டை விட்டு எங்களை துரத்தவும் இல்லை. சாப்பாட்டை காலால எட்டி உடச்சி அத்தனையும் கீழே கொட்டி நாசமா போச்சு பாத்துக்க. பாவம் இந்த மனுஷன் சாப்பிடவே இல்லை. இதுக்கு மேல ஒரு நிமிஷம் கூட அந்த வீட்டுல இருக்க மாட்டேன்னு இவரும் சண்டை போட்டுட்டு வீட்டை விட்டு வெளியே வந்துட்டாரு. நாங்க வீதியில போய் நிக்காதீங்க, உங்களுக்குன்னு ஒரு வீடு இருக்கு, மகன் இருக்கு, மருமக இருக்கா, வாங்க நம்ம அங்க போவோம்னு இவரை கையோட அழைச்சிட்டு வந்திருக்கேன். இப்ப நீங்களும் இவரை கிளம்ப சொல்லி சொல்லாதீங்க.
எப்பா என்னப்பா சொல்றீங்க?
ஆமாப்பா சின்ராசு, பச்சைக்கிளி புள்ள சொல்றதெல்லாம் நெசந்தியா. உன் அம்மா கறி மனுஷியே இல்ல பாத்திக்க. அவளோட இதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கூட நான் சேர்ந்து வாழ விரும்பல. அதனாலத்தே அவ கூட சண்டை போட்டுட்டு வீட்டை விட்டு கிளம்பி வந்துட்டேன். மனுஷியா அவ. ச்சே, நம்மளுக்கு நம்பி வந்தவள நம்ம எக்காரணத்தை கொண்டு கைவிடக்கூடாதுன்னு நானும் எவ்வளவோ கஷ்டத்தை பல்ல கடிச்சுக்கிட்டு தாங்கிக்கிட்டு அவ கூட வாழ்ந்துடலாம்னு நினைச்சேன். ஆனா அவ என்னைக்கு சாப்பாட்டை கையை காலால எட்டி உடைச்சாலோ அன்னைக்கே அவளோட சேர்ந்து வாழக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். அந்த நிமிஷமே நான் கிளம்பி வந்துட்டேன்.
இங்க பாரு சின்ன பொண்ணே, இப்படி சொல்றேனே நினைச்சுக்காதே. திங்கிற சோட்டை எட்டி வச்சு உன் மாமியார் கை விளங்காமத்தே போக போகுது. நாளைக்கு திங்கிறதுக்கு கூட அவங்களுக்கு கை வராம கஷ்டப்படதான் போறாங்க பாரு.
சொல்லு சொல்லு, நீ சொல்லு, தப்பு இல்லை. ஏன்னா அவங்க பண்ண வேலை அப்படி. சாப்பாட்டோட நிலைமை பத்தி விவசாயிக்கு தான் தெரியும். ஒரு நெல்லை அறுவடை செஞ்சு அதை அரிசியாக்கி சோறாக்கி அவன் கண்ணுல சாப்பிடும்போது அந்த ஆனந்தம் இருக்கே, அதுக்கு அளவே கிடையாது. அப்படிப்பட்ட புனிதமான சாப்பாட்டை இவங்க இப்படி பண்ணியிருக்காங்களே. சே, இவங்கெல்லாம் ஒரு பொண்ணே கிடையாது, பிசாசு பேய். இங்க பாருங்க, இதுக்கு மேல உங்க அம்மாக்கு மரியாதையே கிடையாது. இம்புட்டுனாலா எனக்கு அப்பா அம்மா இல்லையே, நம்மளோட மாமனார் மாமியார் தான் நம்ம அப்பா அம்மாவை ஏத்துக்கணும்னு நானும் மனசுல நினைச்சுக்கிட்டு உங்க அம்மா பேசுனது பண்ணது எல்லாத்தையும் மன்னிச்சு அவங்களுக்கு ஒரு மருமகளா வாழணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா அவங்க மறுபடியும் மறுபடியும் என்னை காயப்படுத்திட்டே கிடக்காங்க. அது கூட நான் தாங்கிக்கிடுவேன். ஆனா இன்னைக்கு இப்படி ஒரு காரியத்தை படுது நினைக்கும் போது சத்தியமா என்னால தாங்கிக்க முடியல பாத்துக்கங்க. இதுக்கு மேல அவங்களுக்கு நான் என்னைக்கும் மரியாதை தரவே மாட்டேன். ஒரு மனுஷன் சாப்பிடும்போது இப்படிக்கா பாதியிலே அந்த சாப்பாட்டை கொட்டி விடுவாங்களா சொல்லுங்க பாப்போம்.
என்ன பண்றது, வயசானாலே கீழ்த்தனமான புத்தி வரும்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான் போல இருக்கே.
என்ன ஆனாலும் சரி, இனிமேட்டு உங்க அம்மாவை நான் வீட்டுக்குள்ள சேர்க்கவே மாட்டேன். இந்தா மாமனாரோ இனிமேட்டு நம்ம கூட தான் இருக்க போறாரு. இனிமே நாம எல்லாரும் ஒன்னாத்தையும் இருக்க போறோம். உங்க அம்மா தனியா சோறு பொங்கி தின்னு அவஸ்தைப்படட்டும்.
சரியா சொன்ன சின்ன பொண்ணே, இனிமேட்டு அவங்கள நாம தேடி போகவும் கூடாது, நம்மள அவங்க தேடி வந்தாலும் சேர்க்கவும் கூடாது. அப்பத்தே அவங்களுக்கு அடுத்து உங்க அருமை என்னன்னு தெரியும். ஒருத்தங்க பக்கத்துல இருக்கும்போது அவங்க அருமை தெரியாதான், 10 அடி தூரம் போனதுக்கு அப்புறம் தான் அவங்களோட அருமை புரியுமா. அந்த மாதிரி உங்க அம்மாவுக்கு நீங்க எல்லாம் இல்லாதத வருத்தம் இனிமேலத்தையும் அவங்களுக்கு தெரியணும்.
ஆமா, சரியா சொன்னீங்க.
சரி சரி, சும்மா சண்டை போட்டுக்கிட்டு இருக்காதீங்க. பச்சைக்கிள்ளை பிள்ளைய பட்னியா கிடக்கு, சின்ன பொண்ணையும் பட்னியா கிடக்கு, தா சம்மந்தியும் பட்னியா கிடக்காரு. எல்லாரும் பட்னியா கிடந்து பேசிக்கிட்டு இருக்காதீங்க, முதல்ல சாப்பிடுங்க.
ஆச்சி, முதல்ல அங்கிளுக்கு எடுத்துட்டு வா. பாவம் அவர் அழுதுட்டே கிடக்காரு பாரு. அப்பையிலிருந்து சாப்பிடாம பட்னியா கிடக்காரு. பச்சைக்கிளிக்கும் அங்கிளுக்கும் போட்டு கொண்டு வா, நாங்க அப்புறமாட்டிக்கு சாப்பிடுறோம்.
யாட்டே, மாப்பிள்ளை நிறைய தான் சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்காரு, நீங்க உட்காருங்க, நான் போய் அவங்களுக்கு சாப்பாடு போட்டு கொண்டாடுறேன். உன் மாமியார் பேசுற பேச்சு இப்ப நினைச்சாலும் என் வயிறே பத்திக்கிட்டு எரியுது. என்னைய பார்த்து என்னென்ன பேசுறாங்க தெரியுமா?
சரி சரி டி, அதையே சொல்லிட்டு இருக்காதே, கோவத்துல வந்திருக்கே. முதல்ல சாப்பாடு போட்டு சாப்பிடு, அதுக்கப்புறமாட்டிக்கு மத்ததெல்லாம் பேசிக்கலாம்.
அப்பா அழுவாதீங்கப்பா, இனிமேட்டு உங்களுக்கு நாங்க எல்லாரும் இருக்கோம். இப்பயாச்சும் அம்மாவை விட்டுட்டு வரணும்னு உங்களுக்கு தோணுச்சே. அவங்க தனியா கடந்து அவஸ்தைப்படட்டும். அப்பத்தியா புருஷன் புள்ள மருமகனு எல்லாருடைய அருமையும் புரியும். என்னப்பா பண்றது, எவ்வளவோ சொல்லி அவ திருந்திர மாட்டேங்கிறாளேப்பா. அது நினைச்சாதான் ரொம்ப வேதனையா இருக்கு.
சில பேரெல்லாம் அப்படிதான் அங்கிள், நாய்வாலே நிமித்த முடியாது. அதே மாதிரிதான் நாம எவ்வளவு சொல்லியும் சில பேரை திருத்தவும் முடியாது. இப்படிதான் அவங்க என்ன விட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதா.
சம்மந்தி, இந்தாங்க சாப்பிடுங்க. எப்பல பச்சைக்கிளியா, இந்த நீ சாப்பிடு.
வாங்க அங்கிள், பச்சைக்கிளி உட்காருங்க, முதல்ல சாப்பிடுங்க. எதுவா இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம். இனிமேட்டு நாம எல்லாரும் ஒண்ணா இருக்க போறோம்ல, அதை நினைச்சு சந்தோஷப்படுங்க. நடந்ததே நினைச்சுக்கிட்டு வருத்தப்பட வேண்டாம். அத்தையோட நிலைமை அதோட போச்சு. இப்போ இனிமேட்டு நம்மளுடைய நிலைமையை மட்டும் பார்ப்போம்.
ஆமாப்பா, இனிமேட்டு அம்மா அவங்கள பத்தி பேசவே வேண்டாம், விட்டுடுங்க.
சம்மந்தி அம்மா பேசுறது நடந்துக்கணும் விதத்தெல்லாம் நினைச்சுக்கிட்டு யாரும் வருத்தப்படாதீங்க. இப்படி எல்லாரும் குடும்பமா உட்காந்து சாப்பிடுறது நினைச்சுக்கிட்டு சந்தோஷப்படுங்க.
சரியா சொன்னாச்சி.